அண்ணா, இந்த மாதிரி ஜாதக பொருத்தம் 100ல் 1 தான் அமையும். கண்ணா ராதிகா ஜாதக பொருத்தம் ஓஹோன்னு இருக்கு. கல்யாணமானா அமோகமா இருப்பா. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
கண்ணா ஜாதகத்துல சில தோஷம் இருக்கு. அவனுக்கு இப்ப கல்யாணம் பண்ணா மாமி உங்க உயிருக்கு தான் ஆபத்து.
அப்போ பேஷா பண்ணிடலாம். என்ன, என் மாட்டு பொண்ணுக்கு தன்னோட உயிரை விட கண்ணனோட வாழ்க்கை தான் முக்கியம் இல்லையா பத்மஜா?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
அம்மா, தாத்தா வாய வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேடா. நீங்க கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
கண்ணா, இப்ப இருக்கிற கிரக அமைப்பு உனக்கு சாதகமா இல்லை. என்னதான் ரெண்டு ஜாதகமும் பொருந்தி இருந்தாலும் உடனே கல்யாணம் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது.
என்னன்னா அது?
இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. இந்த கிரக அமைப்பு மாறறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஆகும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள ராகவன், ஷியாம் இவாளோட கல்யாணத்தை நடத்தி ஆகணும்.
எங்களுக்கு என்ன இப்ப அவசரம்?
இந்த ஆத்துக்கு வேற ரெண்டு மாட்டு பொண்ணு வந்துட்டா அவ ஜாதகப்படி மாமிக்கு ஆயுசு கட்டி ஆயிடும். அப்புறம் கண்ணா ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது.
அப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள என் கல்யாணம் நடக்கணுமா?
அது எனக்கு தெரியாது. கண்ணனுடைய கல்யாணம் சுமூகமாக நடக்கணும்னா உங்க ரெண்டு பேருடைய கல்யாணமும் ஒரு வருஷத்துக்குள்ள நடந்தே ஆகணும்.
நான் ஒன்றும் ராகவ மாதிரி கிடையாது. கண்ணனை கல்யாணத்துக்காக நான் நாளைக்கே கல்யாணம் பண்ண கூட ரெடி.
டேய், உனக்கு இன்னும் படிப்பே முடியல.
அது என்னைக்கும் முடியாது.
தாத்தா, நான் இது இந்த குடும்பத்துக்கு செய்யற தியாகம்.
நீ பண்றது தியாகம் இல்லடா, உன்னையும் ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்க வரா பாரு, அவ பண்றதுதான் தியாகம்.
என்னப்பா நீங்க நேரங்காலம் தெரியாம எதையாவது பேசிட்டு கேள், வேற வழியே இல்லையா?
இருந்தா சொல்லாம இருப்பேனா?
அப்போ கண்ணன் கல்யாணத்தை சீக்கிரமா நடத்த முடியாதா?
ஆமா.
கல்யாணத்தை தானே நடத்த முடியாது, நிச்சயதார்த்தத்தை நடத்திடலாம் இல்லையா?
அதை பண்ணிடலாமே, அதனால எந்த பாதிப்பும் இருக்காது.
அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்கோ, கண்ணராதிகா நிச்சயதார்த்தத்தை நடத்திடலாம்.
ஏண்டி, எப்பவோ நடக்க போற கல்யாணத்துக்கு இப்பவே எதுக்கடி நிச்சயதார்த்தம்?
இன்னும் ஒரு வருஷம் இல்ல, 10 வருஷம் ஆனாலும் ராதிகா தான் என் மாட்டு பொண்ணு.
அவ்வளவு நம்பிக்கை இருக்கும் போது எதுக்கு தேவையில்லாம நிச்சயதார்த்தம்?
இந்த நிச்சயதார்த்தம் ஏன் நம்பிக்கை உறுதிப்படுத்த இல்ல, தேவையில்லாம சில பேர் நம்பிக்கையை வளர்த்துன்னு இருக்கா, அது தப்புன்னு புரிய வைக்க. கண்ணனை தேவையில்லாம கண்ட பொண்ணுங்களோட சம்பந்தப்படுத்தி கரிச்சு கொட்டின்னு இருக்கா, அவ வாய அடைக்க.
பத்து, இருந்தாலும்
இப்ப யாரோட கருத்தும் தேவையில்ல. கண்ணா, நீ என்ன சொல்ற? சொல்லுடா.
அம்மா, உன் விருப்பப்படியே நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்க்க சொல்லு.
அப்புறம் என்ன மாமா, சீக்கிரமா ஒரு நல்ல நாளை பாருங்கோ.
பார்த்துட்டா போச்சு. கண்ணா, போகிற வழியில என்னை ட்ராப் பண்ணிடும். வரம்மா.
வாங்கோ.
இந்தாங்கண்ணா.
ம். ஏண்டி ருக்கு ரெடி ஆயிட்டாளா?
எதுக்கு?
என்ன எதுக்குன்ற? மணி என்னாச்சு? அவ காலேஜுக்கு போக வேண்டாமா?
அவ போல போல இருக்கு.
ஏன்
அவளே கூப்பிட்டு கேளுங்கோ. ருக்கு, ஏ ருக்கு, அப்பா கூப்பிடுறாரு வா.
என்னம்மா?
மணி என்ன ஆச்சு? காலேஜுக்கு கிளம்பலையா?
இல்ல,
ஏன்?
நீங்க தானே வீட்டு வாசப்படியை தாண்ட வேண்டாம்னு சொன்னேன். வாசப்படியை தாண்டாம எப்படி காலேஜுக்கு போக முடியும்?
அப்போ அப்பா பேச்ச கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
பின்ன
குட், ரொம்ப சந்தோஷம். வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் காலேஜ் போறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
எனக்கு எல்லாமே ஒன்னாதான் தோன்றது.
நன்னா இருக்கு. எலிக்கு பயந்துட்டு வீட்டை கொளுத்துவாளா? புறப்படு, நானே கொண்டு போய் காலேஜில் விட்டுட்டு சாயங்காலம் அழைச்சிட்டு வரேன்.
நான் என்ன எல்கேஜியா படிக்கிறேன்? இல்ல நான் என்ன பச்சை குழந்தையா?
பச்சை குழந்தைக்கும் கீழே புத்தி இல்லாதவ. சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, உன்னை காலேஜில் கொண்டு போய் விடுறேன்.
கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப அழைச்சிட்டு வரதுக்கு இடையில 6 மணி நேரம் இருக்கே.
செக் பண்ணுவேன், அப்பப்ப காலேஜுக்கு வந்து செக் பண்ணுவேன்.
பிரமாதம். இதுக்கு நான் வீட்லயே இருந்துடலாமே. மத்தவ என்னை பத்தி என்ன நினைப்பா? இப்படி அப்பாவே செக் பண்றான்னு தெரிஞ்சா அது எனக்கு தான் அவமானம்.
உன் அவமானத்தை விட எனக்கு என் மானம் தான் பெருசு. காலேஜுக்கு போறேன்னு அந்த ஸ்வீட் ஸ்டாலில் போய் நின்னா என் மானம் காத்துல போகும். அதுவும் அந்த பத்மஜாவுக்கு தெரிஞ்சது போன்லேயே என் மானத்தை கப்பல் ஏத்திடுவா. என்னை பொறுத்த வரைக்கும் உன் படிப்பும் முக்கியம், என் கௌரவமும் முக்கியம். ரெண்டும் கெடாம இருக்கணும்னா நான் செய்யறதுதான் சரி.
சாரிப்பா, என் படிப்பை விட எனக்கு என் கௌரவம் தான் பெருசு. என் கௌரவம் கெடாம இருக்கணும்ன்றதுக்காக என் படிப்பு கெட்டாலும் பரவாயில்ல.
அலமேலோ
ருக்கு,
கேட்டியா பாட்டி, என்ன காலேஜ் காமிச்சிட்டு இவர் வந்து செக் பண்ணுவாராம். அசிங்கமா இல்ல?
எத்தனை நாளைக்குடி?
புரியாம பேசாத பாட்டி.
புரிஞ்சு தாண்டி பேசுறேன். உங்க அப்பன் குணம் தெரிஞ்சுதான் பேசுறேன். கோபம் இருக்கிற வரைக்கும் தாண்டி இந்த செக்கிங் புக்கிங் எல்லாம் 2 நாள் கழிச்சு பாரு, எல்லாம் தானா போயிடும்.
அந்த 2 நாளைக்குள்ள என் மானமே போயிடும்.
அப்படி நினைச்சேன்னா உன் படிப்பே போயிடுமேடி.
இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்ற?
முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு காலேஜுக்கு கிளம்புற வழியை பாரு. நமக்கு படிப்பு தாண்டி முக்கியம். இந்த ஈகோ லோகோ எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு படிப்புல கவனம் செலுத்து. நடக்கிறது தானா நடக்கும். பகவான் இருக்காண்டி. உங்க அப்பா அம்மா மிரட்டலெல்லாம் சும்மா தூசு.
என்னமோ பாட்டி, எப்படியோ பேசி என் மனசை மாத்திடுற.
மாத்த வேண்டியதை மாத்தினாதான் மாட்ட வேண்டியது தானா மாட்டும். புரியுறதா?
புரியறது.
ருக்கோ, ஏய் ருக்கோ.
ஆ கிளம்பிட்டேன்பா, நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏண்டி ரங்கு, டிஃபன் ரெடியா?
இல்லண்ணா,
அவசரமா வெளியில போகணும்னு சொன்னேன் இல்லையோ?
முடியலண்ணா. கார்த்தாலேருந்து ஒரே தலைவலி, ஜுரம் வர மாதிரி இருக்கு. நிக்கிறது கூட முடியலண்ணா.
டாக்டர்கிட்ட போலாமா?
வேண்டாண்ணா, இப்பதான் டேப்லெட் போட்டேன். சரியாகலைன்னா ஈவினிங் டாக்டர்கிட்ட போய்க்கலாம்.
சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நேக்கு எதுவும் வேண்டாண்ணா. ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி கோதையை அழைச்சின்னு வர சொல்லுங்க.
ம்
ஆத்துல எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. கோதை வந்தாள்னா நேக்கு செத்த உதவியா இருக்கும்.
ம் சரி.
ஹலோ.
நான் பத்மநாபன் பேசுறேன்.
சொல்லுங்க மாமா, நான் ஷாம் பேசுகிறேன்.
ராஜாவை கொஞ்சம் கூப்பிட்டேன்.
லைன்லேயே இருங்க மாமா, கூப்பிட்றேன். சார்.
சாரா? ஐயோ ஷாம், ஏன் படுத்துற? இப்போ நான் வீட்டில் தானே இருக்கேன்.
இல்லை சார், எல்லா இடத்துலையும் இதே மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அப்புறம் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு சார், பத்மநாப அங்கிள் லைனில் இருக்கார்.
யாரு? அப்பாவா?
ஆ.
ஹலோ, ஆ சொல்லுங்கப்பா.
ராஜா, நான் தான் பேசுறேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவர் தான்.
டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போனேலா?
மாத்திரை போட்டுன்னு இருக்கா. ஈவினிங் பார்த்துக்கலான்னு சொல்றா. நீ உடனே கோதை அழைச்சின்னு வந்துரு. அவளுக்கு துணைக்கு ஆள் வேணும் இல்லையா?
சரிப்பா, நான் உடனே அழைச்சிட்டு வரேன்.
என்னன்னா இது, நம்ம கண்ணன் கல்யாணத்துல இத்தனை பிரச்சனை வருது.
பத்து, வீணா டென்ஷன் ஆகாத. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோயேன்.
எப்படின்னா?
என்னடி இது, சொன்னதை கேளு, உடம்பை கெடுத்துக்காத. ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்றே.
அம்மா இந்தா காஃபி சாப்பிட.
கோதை, ஒரு நிமிஷம் கூட வாயேன். உடனே புறப்படு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா?
என்னவா?
அவசரம்னு சொல்ற, நீ பாட்டு கேள்வி கேட்டுட்டு நிக்கிற.
அதுக்கு இல்லனா பெருசா ஏதாவது இருந்தா உடனே புறப்படலாம். இல்லாட்டா எங்க அம்மாவுக்கும் இங்க உடம்பு சரியில்லை.
இல்லாட்டா
நீங்க தான் பாக்குறேலே, ராத்திரியிலேருந்து அணத்துண்டே இருக்கா.
சரி, எப்பதான் வர முடியும்?
அம்மாக்கு உடம்பு சரியாட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாமே. என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிறேன்?
இதை பாரு கோதை, நீ கூப்பிட்ட உடனே நான் வந்திருக்கேன். ஆனா அதுக்காக நீ சொல்றதெல்லாம் நான் கேட்பேன்னு நினைச்சுக்காத.
சின்ன விஷயம், இத போய் ஏன் பெருசு பண்றேன்?
ஏய், எதிரி சின்ன விஷயம்? உங்க அம்மா படுத்துட்டு இருக்கிறது உனக்கு பெருசுனா எங்க அம்மா உசுறு எனக்கு அதோட பெருசு. ஏன்னா உங்க அம்மா மேல நீ வச்சிருக்கிற பாசத்தை விட எங்க அம்மா மேல நான் அதிகமா பாசம் வச்சிருக்கேன். உன்னால எப்ப வர முடியுமோ அப்ப வா.
மாப்பிள்ள எங்க கிளம்பிட்டார்?
அவசர வேலையை எங்க ஆத்துக்கு போறேன், வரேன்.
என்ன கோதை, மாப்பிள்ளை ஏதோ அவசரமா ஆத்துக்கு போறார்.
போட்டும் விடுனா.
என்ன ஆச்சு?
என்னமோ அவருக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு போறாரு. பொண்டாட்டினா கால்ல விழுந்து கிடக்கணும்னு நினைப்பேன். மியர் ஷாவனிஸ்ட்.
ஏய், என்ன ஆச்சுன்னு சொல்லு இப்போ.
அவர் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்துதான். என்னையும் புறப்படுனாரு. நான் நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். உடனே கோவம் வந்துடுத்து.
மண்ணாங்கட்டி, இங்க நம்ம அம்மாவை பாத்துக்கிறதுக்கு நாங்க 1000 பேர் இருக்கோம். அவ அம்மாவை பாத்துக்கிறதுக்கு உன்னையும் அவரையும் தவிர யார் இருக்கா?
இல்லனா
பேசாத, பல்ல உடப்ப. ஷாம், டே ஷாம்,
வரேண்ணா. என்னண்ணா?
மாப்பிள்ளை கோச்சின்னு போறார். இவளை முதல்ல கொண்டு போய் அவ ஆத்துல விட்டு வா.
வாடி.
சரிண்ணா.
மறுபடியும் எங்க உள்ள போற?
சொல்லிட்டு போக வேண்டாமா? என் ட்ரெஸ் வேற உள்ளதான் இருக்கு.
அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். உன் ட்ரெஸ்ஸை நான் கொடுத்து அனுப்புறேன். முதல்ல நீ கிளம்பு. டேய், அங்க போய் யார்கிட்டயும் வாய் துடுக்க பேசிட்டு இருக்காத.
என்ன?
கண்ணா, நீ அம்மாவை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன்.
சரிப்பா.
கண்ணா, யார் கண்ணும் படாம நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணுமேடா.
நடக்கும்மா,
அந்த கடங்கார ஆசைப்பட்ட மாதிரி ஆரம்பமே அச்சானியமா போயிடுத்தேடா.
ஒன்றும் ஆகாதுமா,
சரி, ஒரு நல்ல நாளா பார்த்து ராதிகாவையும் அழைச்சிட்டு போய் நிச்சயதார்த்த புடவை எடுத்துட்டு வந்துடணும்.
நான் பாத்துக்கிறேம்மா.
கண்ணா,
என்னம்மா?
ஏண்டா நான் இப்படி நடந்துக்கிறத பார்த்து எல்லாரும் என்ன ராட்சசின்னு நினைப்பாள்ல?
அதெல்லாம் இல்லைம்மா.
உன் மேல இருக்கிற பாசத்துல தாண்டா நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன். உன்னை எடுத்தெறிஞ்சு பேசினதுனாலதான் அந்த குடும்பத்தை நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சேன். இத நீ புரிஞ்சுண்டா போதும் கண்ணா. இப்ப கூட பாரு, மறுபடியும் உன்னதான் கரிச்சு கொட்டுறான் அந்த கட்டையில போறவன்.
அம்மா, அதை இதை பேசி வீணா மனசை போட்டு அழட்டிக்காம நிம்மதியாக படுத்து தூங்குமா.
கண்ணா.
சொன்னா கேட்கணும்.
ம்.
படு. அம்மா, உன் விருப்பப்படியே நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்க்க சொல்லு.
யார் கண்ணும் படாம நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணுமேடா.
நடக்கும்மா, நான் பாத்துக்கிறேம்மா. ராதிகா.
பேசாதீங்க கண்ணன்.
ஏன் ராதிகா, என்னாச்சு?
ச்சே, உங்களை என்னமோ நல்ல ஒரு உத்தமர்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் ஒரு சராசரி மனுஷன் தான் நிரூபிச்சிட்டீங்கல்ல. எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்பிதான் என்னோட ப்ராப்ளம் உங்ககிட்ட சொன்னேன். ஆனா அதை இவ்வளவு சீப்பா யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணாம போச்சு. உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, நான் காதலிக்கிறேன்னு சொல்லியும் நீங்க சரின்னு சொன்னா மரியாதை இருக்காதுன்னு இப்போ உங்க அம்மா மூலியமா ஃபோர்ஸ் பண்ற மாதிரி டிராமா பண்றீங்கல்ல.
ராதிகா, அவசரத்துல வார்த்தையை கொட்டாத.
போதும் கண்ணன், மறுபடியும் ஏதாவது சாக்கு சொல்லி என்னை ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க.
எனக்கு ஏமாத்தியெல்லாம் பழக்கம் இல்லை.
ஆமா, நான் உங்களை ஏமாத்தினதா நீங்களா நினைச்சுக்கிட்டு அதுக்காக என்ன பழி வாங்குறீங்கல்ல.
ராதிகா, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு. நான் நிச்சயத்துக்கு சம்மதம் சொல்லலைன்னா என்ன ஆயிருக்கும்? எல்லாரும் எதுக்குன்னு கேட்டிருப்பா. நான் உன்னை பிடிக்கலன்னு பொய்யா சொல்லியிருந்தா கூட உடனே உங்க அப்பா அம்மா உன்னை அமருக்கு கட்டி வைப்பான்னு நினைச்சேன். கண்டிப்பா இல்லை, உனக்கு வேற ஒரு பையனை பார்த்துருப்பா. மறுபடியும் அவன்கிட்டயும் உன் பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா? அதனால தான் எனக்கு சம்மதம் இல்லைனாலும் உனக்காக பொய்யா சம்மதம்னு சொன்னேன். அதனால என்னாச்சு, நமக்கு ஒரு வருஷம் டைம் கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள அமரும் வந்துடுவார்.
சாரி கண்ணன், உங்களை புரிஞ்சிக்காம தப்பா பேசிட்டேன்.
பரவாயில்ல,
கண்ணன், உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையே?
கோவம்லாம் இல்லை, ஆனால் வருத்தம் இருக்கு. ஏன்னா நீ சொன்ன மாதிரி நானும் ஒரு சராசரி மனுஷன் தானே.